வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா மகேந்திரா யுவோ ஃபைன் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குது வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடுன வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹோக் பட்டம் இருக்குது இந்த வண்டிக்கு புக் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய குருவிகளை நம்ம சேனல் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா யுவோ ஃபைவ் செவன் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்